அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய deen kalvi channel. இன்றைக்கி நம்ம ஒரு வார்த்தைகளை சொல்லித்தரப்போகிறோம். அதை நீங்கள் வந்து ஒரு வார்த்தைன்னு சொல்ல வேண்டாம், நம்ம துவாக்கள்னு சொல்லலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து நபிமார்கள் ஓதிய முக்கியமான வார்த்தைகள், முக்கியமான துவாக்கள். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் சஜ்தாவில் ஓதுங்க. சஜ்தானா நீங்கள் தொழுகக்கூடிய தொழுகை, ஃபர்ல் தொழுகையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சுன்னத் தொழுகையோ இல்லை நஃபில் தொழுகையோ, எந்த தொழுகை தொழுதாலும் சரி, தொழுகையுடைய சஜ்தாவில் ஓதுங்க. நம்ம தனியாக தொழுது துவா செய்கிறதுங்கிறது ரொம்ப வந்து அரிதான காரியமாக போயிடுது. ஆனால் தொழுகிறதுலேயே நம்ம துவா செய்கிறதுங்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதுக்குன்னு தனியாக தொழுகாதீங்க, நீங்கள் தொழுகிறதுல இதை ஓதிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை நீங்கள் ஓதுறது மூலமாக உங்களுடைய எல்லா தேவைகளுமே கபுலாகும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தொழுகையில் இரண்டு இடத்துல துவா கபுலாகும். அதாவது ஒன்று சஜ்தா, இன்னொன்று ஹத்தஹியாத்து. இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம வந்து துவா கேட்கலாம். அந்த துவாக்கள் என்னாகும், மறுக்காமல் கபுலாகும். ஒரு மனிதன் செய்யக்கூடிய இபாதத்திலேயே சிறந்த இபாதத் எதுன்னு கேட்டிங்கன்னா அது தொழுகை தான். ஏன்னா மிச்சம் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக செய்கிறோம், தொழுகையை மட்டும் ஒன்று சேர்த்தி செய்கிறோம். எப்படி ஒன்று சேர்த்தி செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் திக்ரு ஓதுனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, திக்ரு மட்டும் ஓதுவீங்க. குரான் ஓதுனா என்ன பண்ணுவீங்க, குரான் மட்டும் ஓதுவீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்யும்போது அதை மட்டும் செய்வோம். ஆனால் தொழுகையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தொழுகையில் நம்ம தக்பீர் கட்டி நின்றுட்டா முதல்ல தக்பீர் கட்டணும்னு என்ன ஓதுறோம், நம்ம வந்து சனா ஓதுறோம். அதுக்கப்புறம் என்ன ஓதுறோம், சனாங்கிறது என்னது, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய வார்த்தைகள் தான். அதுக்கப்புறம் என்ன ஓதுறோம், சூறாக்கள் ஓதுறோம். சூறாக்கள் எங்கே இருக்குது, குரானில் இருக்கக்கூடிய சூறாக்கள். அப்போ குரான்லேருந்து வர்றது எல்லாமே வர்றதுனால என்ன ஆயிருதுன்னா, நம்ம குரான்லேருந்து ஒன்று ஓதுனா கூட குரான் ஓதுனதுக்கான நன்மை கிடைக்குது. அப்போ குரான் வந்துருச்சு. அடுத்தது என்ன பண்ணோம், ருக்கு போகிறோம், சஜ்தா போகிறோம். அதில் நம்ம என்ன பண்ணுறோம், சுபஹான ரப்பீல் அலீம் ஓதுறோம், சுபஹான ரப்பீல் ஆலா ஓதுறோம். இது ரெண்டு என்னது, அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய வார்த்தைகள். அப்போ என்ன ஆயிடுச்சு, திக்ரும் வந்துருச்சு தொழுகையில். அடுத்தது என்ன பண்ணுறோம், நம்ம வந்து என்ன பண்ணுறோம், சஜ்தாலாம் முடிச்சுட்டு ஹத்தையாத்து உட்காடுறோம். ஹத்தஹியாத்தில் என்ன ஓதுறோம், ஹத்தையாத்தில் சலவாத்து வருது, தரூதே இப்ராஹிம் ஓதுறோம். அப்போ நபியின் மீது சலவாத்தும் வந்துருச்சு. அதே ஹத்தையாத்தில் நம்ம வந்து சலவாத்துக்கு அப்புறம் என்ன ஓதுறோம், ஒரு இஸ்திகஃபார் ஓதுவோம். அல்லாஹ் மௌஃபர்லி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்துன்னு ஓதுறோமே, அது ஒரு பாவ மன்னிப்புக்கான துவா தான். அப்போ என்ன ஆகுது, பாவ மன்னிப்பையும் அல்லாஹ்விடத்துல கேட்குறோம். அப்போ ஒரு தொழுகையில் தக்பீர் கட்டினா முதல்ல குரான் ஓதுறோம், அப்புறம் வந்து ருக்கு சஜ்தாவில் வந்து திக்ரு ஓதுறோம், அதுக்கப்புறம் ஹத்தையாத்தில் சலவாத் ஓதுறோம், அதுக்கப்புறம் இஸ்திகஃபார் ஓதுறோம். அப்போ என்ன ஆயிடுச்சு, நாலுமே ஒரு தொழுகையில் வந்துருச்சு. அப்போ ஒரு தொழுகை மட்டும்தான் சிறந்த இபாதத்தாக இருக்கும். ஏன் நம்ம வந்து அது சிறந்த இபாதத்னா, அது எல்லாத்தையுமே கொண்டுள்ள ஒரு தாய் மாதிரி எல்லா இபாதத்தையும் உள்ளடக்கியிருக்கு. அப்படிப்பட்ட தொழுகையில் நீங்கள் ஒரு தேவையை முன் வச்சா அந்த தேவை மறுக்கப்படாமல் கபுலாகும். இத்தனை செய்கிற மாதிரி நம்ம துவாவும் அதில் செஞ்சுக்கலாம். அந்த துவாவை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஜ்தாவிலையும் ஹத்தஹியாத்லையும் நம்ம செய்ய முடியும்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், சஜ்தாவில் இதை ஓதுங்க, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை. அதாவது என்ன பண்ணுறீங்கன்னா, ஒவ்வொரு தொழுகை இருக்குல்ல, நீங்கள் எந்த தொழுகை தொழுதாலும் சரி, ஃபஜ்ரோ லொஹ்ரோ அசுரோ இல்லை சுன்னத்தோ ஃபர்லோ நஃபிலோ, அது எந்த தொழுகையாக இருந்தாலும் சரி, அந்த தொழுகையில் இப்போ எத்தனை ரக்காயத்து இருக்கும், 1 2 ரக்காயத்து இருக்கும், இல்லை 4 ரக்காயத்து இருக்கும், அப்படி தானே? அப்போ ஒவ்வொரு ரக்காயத்துலையும் எத்தனை சஜ்தா இருக்கும், 2 சஜ்தா இருக்கும். அதில் ரெண்டாவது சஜ்தாவில் மட்டும் இதை ஓதுங்க.
ஏன்னா இப்படி ஓதுறதுனால நம்ம துவா கேட்டால் நன்மையும் கிடைக்குது, ரெண்டாவது நமக்கு எத்தனாவது ரக்காயத்துன்னு சொல்லிட்டு குழப்பம் வராது. நீங்கள் ரெண்டு சஜ்தாலையும் ஓதுனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் வரும். ரெண்டாவது சஜ்தால மட்டும் இதை ஓதிவாங்க. இப்போ நான் ஃபஜ்ருடைய சுன்னத்தில் தொழுகிறேன்னு வச்சுக்கோங்க, சுன்னத் தொழுதுட்டு இருக்கேன்னா அதில் நான் இதை ஓதுற மாதிரி இருந்தால் ஃபஜ்ருடைய சுன்னத்துடைய முதல் ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தா, அதே மாதிரி இரண்டாவது ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தா, அதில் மட்டும் ஓதணும். அதே மாதிரி லொஹரில் வந்து தொழுகிறேன்னா லொஹருடைய ஃபர்ல் தொழுகிறேன்னா லொஹருடைய ஃபர்ல் எத்தனை ரக்காயத்து? 4 ரக்காயத்து. அந்த 4 ரக்காயத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரக்காயத்தில் ரெண்டு ரெண்டு சஜ்தா வரும். அதில் ரெண்டாவது சஜ்தால மட்டும் இதை ஓதணும். அதில் வந்து ஓதும் போது நீங்கள் என்ன ஓதுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல் ரக்காயத்துக்கு எப்பயுமே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாவை ஓதிக்கோங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன துவா ஓதுனாங்க? லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதுனாங்க. ரெண்டாவது ரக்காயத்தை என்ன ஓதுறீங்கன்னா நபி அவர்கள் ஓதிய ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய ரப்பனா துவா ஓதிக்குங்க. இந்த ரெண்டு துவாவை மட்டும் நீங்கள் வந்து மனப்பாடமாக வச்சுட்டு ஒவ்வொரு தடவை தொழுகும் போதும் முதல் ரக்காயத்து வந்தால் யூனுஸ் நபியின் துவா, ரெண்டாவது ரக்காயத்து வந்தால் ரப்பனா துவா, மறுபடியும் மூணாவது ரக்காயத்து வந்தால் யூனுஸ் நபி அவர்கள் துவா, நாலாவது ரக்காயத்து வந்தால் ரப்பனா துவா, இப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சு ஓதிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய துவாக்கள் கபுலாகும். ஏன்னா இந்த ரெண்டு துவாக்களையும் நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாக்களையும் விடவும் இந்த ரெண்டு துவாக்கள் ரொம்ப சிறந்தது. இந்த ரெண்டு துவாக்களை ஓதுறவங்களுக்கு அவங்களுடைய எல்லா கஷ்டத்தையும் போக்கி எல்லா நல்லதையும் அல்லாஹ்வே கொடுத்துருவான்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், முதல் ரக்காயத்து ரெண்டாவது ரக்காயத்தில் ஓதிக்கிறோம். இப்படியே ஓதி இனிமேல் நீங்கள் தொழுதுவாங்க. அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.